அஸ்ஸலாமு அலைக்கும். சும்மா இருப்பது மனிதனுக்கு பிடித்தமான செயல்தான். நம்ம சும்மா இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு விதமான மகிழ்ச்சி கிடைக்கணும், ஒரு விதமான அமைதி கிடைக்கணும், நல்ல சிந்தனைகள் உருவாகணும். பொதுவாக நம்ம இயல்பில் சும்மா இருப்பதை விரும்பக்கூடியவர்களாக நினச்சி இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, பலருமே சும்மா இருக்கிறதில்ல. சும்மா இருந்தாலே செல்ஃபோன் எடுத்து நோண்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ இதனுடைய ஒரு விளைவு என்ன அப்படின்னா, நம்மில் பலர் செல்ஃபோனுக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க. நீங்கள் காலையில் எழுந்த உடனே செல்ஃபோனை தான் பார்க்குறீங்க அப்படின்னா, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி செல்ஃபோனை தான் பார்க்குறீங்க அப்படின்னா, நீங்கள் செல்ஃபோனுக்கு அடிக்ட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். செல்ஃபோனுக்கு அடிக்ட் ஆகிறதுனால என்ன பிரச்சனை? அது உண்மையிலே நமக்குள்ள பல பாதிப்புகளை ஏற்படுத்துது. நம்முடைய உடல் அளவில், மனதளவில் பாதிப்புகளை ஏற்படுத்துது. நம்முடைய ஆளுமையை சிதைக்கக்கூடியதாக என்ன செய்திருக்குது. ஃபஸ்ட்டு இந்த ஆளுமை எப்படி சிதைக்குது பாருங்கள். நம்முடைய ஆளுமை என்பது ரெண்டு வகையான விஷயங்களால் உருவாகி வருது. ஒன்று, மரபு வழியாக நமக்கு கடத்தப்படக்கூடிய பண்புகள். என்னுடைய அப்பா, என்னுடைய அப்பாவுடைய அப்பா, அப்பாவுடைய அப்பா, இப்படி மரபு வழியாக இந்த என்னுடைய பண்புகள் வந்து கடத்தப்படும். என்னுடைய அம்மா, என்னுடைய அம்மாவுடைய அம்மா, இப்படி என்னுடைய குடும்ப வழியாக எனக்கு வரக்கூடிய பண்புகள் ஒன்று இருக்குது. இன்னொரு பண்பு என்ன அப்படின்னா, நம்முடைய சூழல் உருவாக்கக்கூடிய பண்பு. நம்மை சுற்றி என்ன இருக்கிறதோ, நம்ம எந்த சூழலில் வளர்கிறோமோ, எதை படிக்கிறோமோ, யார் கூட பழகிறோமோ, எதை கேட்குறோமோ, எதை பார்க்குறோமோ, இதெல்லாமே சேர்ந்து நம்ம என்ன செய்யுது, ஒரு மாதிரி வந்து உருவாக்குது. நாம் பார்க்கக்கூடிய வீடியோக்கள், நாம் கேட்கக்கூடிய ஆடியோக்கள், நாம் படிக்கக்கூடிய புத்தகங்கள், இதெல்லாமே நமக்குள்ளே போய் சேகரமாகுது. இதெல்லாமே சேர்ந்து நம்மளை ஒரு வகையாக என்ன செய்து உருவாக்கி கொண்டே இருக்குது. நம்ம செல்ஃபோனில் அளவுக்கு அதிகமாக வீடியோக்கள் பார்க்கும்போது அல்லது தேவையில்லாத தகவல்களை நாம் சேகரிக்கும் பொழுது அதெல்லாம் நமக்குள்ளே போய் ஏதோ ஒன்று பண்ணும். கண்டிப்பாக ஏதாவது அதனால் எந்த விளைவும் ஏற்படாதுன்னு இல்லை. நாம் இதை ஒவ்வொருத்தரும் உணர முடியும். இது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு கட்டத்தில் நமக்கு மனச்சோர்வு ஏற்படுது, சும்மா சும்மா கோபம் ஏற்படுது, எரிச்சல் ஏற்படுது. நம்ம செயலின்மையால் என்ன செய்கிறோம், பாதிக்கப்படுறோம். நமக்கு அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு தாட் இல்லாமல் போய் இந்த நொடியை இந்த நிமிஷத்தை நம்ம மகிழ்ச்சியாக கடந்தால் போதும் அப்படிங்கிற தாட் என்ன செய்து ஏற்படுது. இந்த வகையில் பார்த்தா இந்த செல்ஃபோன் அடிக்ஷன் ஆகிறது, சோசியல் மீடியாவுக்கு அடிக்ஷன் ஆகிறது, ஏதோ ஒன்றுக்கு அடிக்ஷன் ஆகிறது நம்முடைய ஆளுமையை சிதைக்கக்கூடியதாக என்ன செய்து இருக்குது. சிந்தனை அளவில் எப்படி நம்மளை பாதிக்குது அப்படின்னா, நம்ம தேவையில்லாத விஷயங்களை, தேவையில்லாத தகவல்களை சேகரிப்பதன் வழியாக எது தேவையோ எது அவசியமோ அதை நாம் இணைஞ்சிருவோம், மறந்துடுவோம். குறிப்பாக நம்முடைய மூளை வந்து தகவல் குப்பைகளால் நிரம்பக்கூடாது. நம்முடைய மூளை வந்து நமக்கு தேவையில்லாத விஷயங்களால் நிரம்பக்கூடாது. அது நம்மளை பாதிக்கும். அது நமக்கு தேவையில்லாத சுமை. அது இப்போ இதெல்லாமே நமக்குள்ளே போய் சேகரமாகுது. நம்ம கனவு பயமுறுத்தக்கூடிய கனவாக என்ன செய்து வெளிப்படுது, கெட்ட கனவாக என்ன செய்து வெளிப்படுது. அந்த எமோஷன் எல்லாமே நமக்குள்ளே போய் தேவையில்லாமல் நம்ம என்ன செய்கிறோம், கவலைப்படுறோம், தேவையில்லாமல் நம்ம பயப்படுறோம். இப்போ நம்முடைய வாழ்க்கையை நாம தான் வாழ வேண்டியிருக்கு. நம்ம இன்னொருத்தருடைய வாழ்க்கையை நம்ம என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது.
இந்த சோசியல் மீடியாக்களில் அவங்க எமோஷனல், அந்த சினிமாக்கள்ல நம்ம பார்க்கக்கூடிய சினிமாக்களால் எமோஷனல் நமக்குள்ளே என்ன செய்து கடத்தப்படுது. நாம் வேறொருத்தருக்காக அழக்கூடியவர்களாக, வேறொருத்தருக்காக சிரிக்கக்கூடியவர்களாக, வேறொரு விஷயத்திற்காக கவலைப்படக்கூடியவர்களாக நினைஞ்சிரும் மாறிடுவோம். இது உண்மையிலே ஒரு இழப்பு தான். இது உடல் அளவில் என்ன செய்யுது, நமக்கு பாதிப்பு ஏற்படுத்துது. இப்போ நம்முடைய வாழ்நாள் வந்து குறுகியது, எந்த சமயத்தில் என்ன நிகழுங்கிறது தெரியாது. நம்ம இங்கே நேர போக்குவதற்காக நம்ம என்ன செய்யலை, நமக்கு இந்த வாழ்நாள் வழங்கப்படலை. ஒவ்வொரு நாளும் கழிய கழிய நாம் நினைச்சிரோம் மரணத்தை நோக்கி நெருக்கமாக போய்கிட்டே இருக்கோம். இப்போ இந்த வாழ்நாள் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அமானிதம், இதை நாம் எப்படி செலவு செய்தோம் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், விசாரிக்கப்படுவோம். இதை சரியாக செலவு செய்யலை அப்படின்னா, இதை வெறுமனே இந்த தவறான விஷயங்களை நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மை விட நஷ்டவாளி வந்து யாருமே இருக்க முடியாது. நம்ம இந்த விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்க வேண்டியிருக்குது. நாம் கொஞ்சம் அசந்தோம் அப்படின்னா, விழிப்பாக இல்லை அப்படின்னா ஷைத்தான் நினைஞ்சிருவான், வழிகெடுத்துருவான். நம்மளை வந்து வழிகெடுத்து வெகு தூரம் இணைஞ்சிருவான், திரும்பி வர முடியாத தூரம் வந்து கொண்டு வருவான். இந்த விஷயத்தை நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. நாம் எப்படி இருக்கிறோம், நாம் செய்ய வேண்டிய பணிகள் என்ன, நாம் கைவிட வேண்டிய செயல்கள் என்ன, இப்போ இதெல்லாமே மீண்டும் மீண்டும் நம்மை நாமே வந்து அலசி ஆராய்ந்து நம்மை ஒழுங்குபடுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் அது ரொம்பவே அவசியமான தேவையாக என்ன செய்திருக்குது.